திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று ஐம்பத்தி ஆறு, அதிகாரம் கொடுங்கோன்மை. முன்னொரு காலத்தில் கொடிய அரசன் ஒருவர் இருந்தார். அவர் இரக்கமில்லாத அரக்க குணம் கொண்டவர். தன் மனம் போன போக்கில் ஆட்சி செய்தார். சிறு குற்றங்களுக்கும் கொலை தண்டனை விதித்தார். அவர் செய்த கொடுமைகளுக்கு அளவே இல்லை. இதனால் மக்கள் அந்த அரசனை அறவே வெறுத்தனர். தங்கள் துன்பங்களுக்கு விடிவே கிடையாதா என்று அனைவரும் ஏங்கினார்கள். கோயிலுக்கு சென்ற ஆண்களும் பெண்களும் அரசன் விரைவில் இறக்க வேண்டும் என்றுதான் முதலில் வேண்டிக் கொண்டனர். அதன் பிறகுதான் தங்களுக்காக வேண்டினார்கள். இது அந்த அரசனுக்கும் தெரியும். ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவ்வூரில் மிகவும் வயதான ஒரு மூதாட்டி மட்டும் கோவிலுக்கு செல்லும் போது, ஆண்டவனே, இந்த அரசரை நான் சாகும் வரை வாழவிடு, அவருக்கு நல்ல உடல் நலத்தை கொடு என்று வேண்டினார். அம்மூதாட்டியின் வேண்டுதல் பற்றி அரசன் கேள்விப்பட்டார். ஏன் அந்த மூதாட்டி மட்டும் அப்படி வேண்டுகிறார் என்று அறிய விரும்பினார். மூதாட்டியை தன் அரசவைக்கு அழைத்து வந்து அவ்வாறு வேண்டுவதன் காரணத்தை கேட்டார். அதற்கு மூதாட்டி, அரசே, நான் சிறுமியாக இருந்தபோது உங்கள் தாத்தா ஆட்சி புரிந்தார். அவர் பெரிய கொடுங்கோலர். அவருக்கு பின்னர் தங்கள் தந்தை ஆட்சி செய்தபோது அவரை விட உங்கள் தாத்தாவே மேல் என்று எண்ணினோம். அதனால் அவரது இறப்பை வேண்டினோம். அதன் பிறகு நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். உங்கள் ஆட்சியை பற்றி உங்களுக்கே தெரியும். நீங்கள் இறந்துவிட்டால் அடுத்து ஆளப்போவது உங்கள் மகன்தான். அவன் உங்களை விட கொடியவனாக இருப்பான் என்பது உறுதி. ஆதலால் தான் நான் இருக்கும் வரை நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார் மூதாட்டி. அரசரின் உள்ளத்தில் இந்த சொற்கள் ஆழ பதிந்தன. அவரது மனம் மாறியது. தனது மனதை மாற்றிய மூதாட்டிக்கு பரிசுகள் அளித்து அனுப்பினார். அன்று முதல் மக்கள் நல்லாட்சியில் வாழத் தொடங்கினார்கள். அனைவரும் மன்னரை போற்றி புகழ ஆரம்பித்தனர். நீதி நெறி தவறாத நல்லாட்சியே மன்னருக்கு புகழை தரும். அவ்வாறு இல்லை என்றால் புகழ் நிலைபெறாது என்பதை மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அகுதென்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கொடுங்கோன்மை மன்னருக்கு இகழ்ச்சி, செங்கோன்மையே மன்னருக்கு புகழ்ச்சி.